இரண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவருகை காலத்தின் முதல் வார செவ்வாய். இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் பத்து, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேர்வகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யார் என்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறை வாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரர்களை, உங்கள் அனைவரையும் உங்களுடைய விண்ணப்பங்களையும் இறைவன் நிறைவாக ஏற்று உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு மிகுந்த மகிழ்ச்சியினால் அதே நேரத்தில் தூய ஆவினால் பூரிப்படைந்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற ஒரு பகுதியை நாம் காண்கின்றோம். அந்த பகுதிக்கான காரணம், எழுபத்தி ரெண்டு சீடர்கள் தங்களுடைய இறைப்பணியை முடித்துவிட்டு வெற்றிகரமாக திரும்பி வந்ததே இதற்கு காரணமாகும். அதையும் தாண்டி இறைமகன் இயேசு தன்னுடைய தந்தைக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு ஆழமான ஜெபத்தை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அளிக்கிறது. இதன் மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் சிறு பிள்ளையை போன்ற ஒரு இதயத்தை கொண்டிருக்கின்ற பொழுது இறைவனுடைய முழுமையான வெளிப்பாடானது நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. தன்னுடைய வார்த்தையில் அழகாக குறிப்பிடுகிறார், தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரை உம்மை போற்றுகிறேன். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினேன். குழந்தைகள் என்பது வெறும் வயது குறைந்தவர்கள் அல்ல, மாறாக இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து இறைவனுக்கு முன்பாக தன்னையே தாழ்த்துகின்ற அந்த ஒரு குணத்தை கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருமே குழந்தைகள்தான் என்று இறைமகன் குறிப்பிடுகின்றார்.
அதே சமயத்தில் இந்த ஞானிகள் அறிஞர்கள் என்று யார் என்று பார்க்கின்ற பொழுது அந்த காலத்திற்கான மத தலைவர்கள், சட்ட வல்லுநர்கள், பரிசேயர்கள், இறைவன் இயேசுவுக்கு எதிராக சென்ற அனைவரையும், ஏன் சட்டத்தை நன்கு படித்தவர்கள் கூட இந்த ஞானிகள் அறிஞர்கள் என்று குறிப்பிட்டு அவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியத்தை எவர் ஒருவர் குழந்தை இதயத்தை கொண்டிருக்கிறாரோ அவருக்கு இறைவன் அளிக்கின்றார் என்பதைதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இறைமகன் குறிப்பிடுகின்றார். அன்று மாபெரும் தலைவர்களான ஆபிரகாம், மோசே மற்றும் நம்பிக்கையின் மாபெரும் தலைவர்கள் கடவுளோடு நெருங்கி நடந்தவர்களும் இருந்தார்கள். அப்படி இருந்த போதிலும் கூட இறைவனுடைய திருமுகத்தை நேர்முகமாக பார்க்கின்ற ஒரு பாக்கியத்தை அவர்கள் தூரத்திலிருந்துதான் கண்டார்கள். இறைவனுடைய ஓசையிலும் வார்த்தைகள்தான் அவர்கள் கண்டார்கள். அவர் அவர்களுக்கு முன்பாக நிகழ்த்திய ஒரு சில அறிகுறிகள் மூலமாகத்தான் அவர்கள் கண்டடைந்தார்கள். ஆனால் கிறிஸ்துவை பற்றிய முழு வெளிப்பாட்டை இறைமக்களாகிய நாம் தான், இன்றைய காலகட்ட மக்கள்தான் அதை உணர முடிகிறது, பார்க்க முடிகிறது, அதை பற்றி கேட்க முடிகிறது. ஆக இப்பேற்பட்ட தலைமுறைகளை தான் சிறு பிள்ளைகள் என்று இறைமகன் பாராட்டுக்குரிய அளவிற்கு நம்மை உயர்த்துகின்றார். ஆகவே இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கின்ற நாம் வெறும் நமக்கு ஏற்படுகின்ற நம்மில் இருக்கின்ற சாதனைகள், அறிவுகள், ஞானத்தை வைத்து இறைவனை ஒரு பொழுதும் காண முடியாது. ஆனால் கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் தாழ்மையில் இருக்க வேண்டும். கடவுளுக்கு முன்பாக நம்மையே நாம் தாழ்த்தி அவர் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். நமக்கு இறையில் இருக்கின்ற முனைவர் பட்டம் தேவையில்லை. ஆனால் ஆண்டவரே எனக்கு செபிக்க கற்றுத்தாரும் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு எளிய நம்புகின்ற இதயம் இருந்தாலே போதும், இறைவனை நம்மால் காண முடியும். ஆகவே இன்று நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? முதலில் தாழ்மையை நாம் விதைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த தாழ்ச்சி குணமானது இல்லாத ஒரு நிலைதான் நாம் காண்கின்றோம். அகங்காரம், ஆணவம், சுயநல இவைகளை மூலமாக பாதிக்கப்பட்ட நாம் இந்த தாழ்ச்சியை நாம் பெரும்பளவு பயன்படுத்துவதில்லை. ஆகவே நாம் இன்று தாழ்ச்சியுடன் இறைவனை சந்திக்க வருகின்ற பொழுது தன்னுடைய அன்பின் வெளிப்பாட்டை நமக்கு அளிக்கின்றார். இரண்டாவது, நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். தூய ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் இறைவனை அப்பா தந்தை என அழைக்க உதவுகின்றாக. கடவுளுக்கான நம்முடைய உறவுகளை, தொடர்புகளை இன்னும் அதிக அளவில் பலப்படுத்துவதுதான் தூய ஆவியானவர். இன்று அவரால் நாம் ஆட்கொள்ளப்பட வேண்டும். அவரால் ஆட்கொள்ளப்பட்டு நாம் நமக்கு கிடைத்த ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை நாம் பிறருக்கு அளிக்க வேண்டும். எவ்வாறு இன்றைய நற்செய்தியானது சீடர்கள் திரும்பி வருகின்ற ஒரு பகுதியை நாம் பார்க்கின்றோம். சீடர் திரும்பி வந்து அதுக்கு வந்து அடுத்த பகுதியை தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு குறிப்பிடுகின்றதாக. நாம் நம்முடைய பணிகளை செய்கின்ற பொழுது, நம்முடைய குடும்ப பொறுப்புகளை ஏற்று செய்கின்ற பொழுது, நாம் நமக்கு இருக்கின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் பகிர்ந்து வாழ்கின்ற பொழுது, இந்த தாட்சி குணத்துடன் இருக்கின்ற பொழுது, ஆவிக்குரிய பிள்ளைகளாக நாம் நடக்கின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கையானது கிறிஸ்துவில் அவருடைய இதயத்தில் மகிழ்ச்சி தரக்கூடியதாக மாறி சிறு பிள்ளையை போன்று நமக்கும் விண்ணக வாழ்க்கையானது இறைவன் அருளுகின்றார். ஒவ்வொரு நாளும் நம்முடன் வசிக்கின்றார், நம்மை உயர்த்துகின்றார், பாராட்டுகின்றார். ஆகவே இந்த ஒரு படிப்பினை ஏற்ற பிள்ளைகளாக தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் எவ்வாறு நாம் சிறு பிள்ளையை போன்று வாழ வேண்டும், எவ்வாறு நாம் இறைவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், எவ்வாறு இறைவனுக்கு முன்பாக நம்மையே நாம் தாழ்த்தி இருக்க வேண்டும், எவ்வாறு நாம் இறைவனோடு இணைந்து ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்பதை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கை இன்று தொடர்ந்து மகிழ்ச்சியில் நிலைத்து நிற்போம். ஆமென். மன்றாடுவோமாக. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, எங்களுடைய அன்பான தேவனே, இந்த அழகிய புதிய நாளை காண எங்களுக்கு அளித்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்று நீ தரப்போயிருக்கின்ற ஒவ்வொரு புதிய வாய்ப்பிற்காக, புதிய ஆசீர்வாதத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். ஆகவே இன்றைய நாளில் நாம் கொண்டாடுகின்ற இந்த கன்னியான தூய பிபியானாவுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்ற எங்களுக்கு அவர் எவ்வாறு கிறிஸ்துவை மறுதலிக்க மறுத்ததினால் கற்றுணி கட்டி வைத்து அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டாரும், இருந்தபோதிலும் உம் மீது கொண்ட ஆழமான விசுவாசத்தினால் இன்று புனிதையாக எங்களுக்கு காட்சியளிக்கின்றார். இன்று நாங்கள் இந்த நற்செய்தி வாசகத்தின் வழியாக உமக்கு நன்றி கூறுகின்ற இந்த வேளையில் எங்களுடைய சொந்த ஞானத்தையும் அறிவையும் நம்பி வாழாமல் சிறு பிள்ளைகளைப் போன்று உம்மிடம் வர தாழ்மையான இருதயத்தை எங்களுக்கு தந்தருளும். ஆகவே ஆண்டவரே, உலகத்தின் பார்வையிலும் அறிவாளிகளுடைய பார்வையிலும் மறைக்கப்பட்டிருக்கின்ற அன்பின் விசுவாசத்தை வெளிப்பாட்டை எங்களுடைய எளிய வாழ்க்கையின் மூலமாக எங்களுக்கு இன்று அளித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். பல இறைவாக்கினர்கள் அரசர்கள் காண முடியாத அன்பினுடைய மகனுடைய பிரசன்னத்தை, அன்பின் இயேசு கிறிஸ்துடைய அன்பின் வெளிப்பாட்டை எங்களுக்கு பரிசாக தந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி கூறும். இந்த நாள் முழுவதும் நாங்கள் தூய ஆவியாரனால் ஆட்கொள்ளப்பட்டு உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற எல்லா செயல்களையும் நாங்கள் செய்து எங்கள் பெருமையை அகற்றி உம்முடைய பிரசன்னத்தில் தாழ்மையுடன் வாழ எங்களுக்கு கற்றுக்கொடும். இந்த நாளில் எங்களுடைய உலகத்துடைய அமைதிக்காக ஜெபிக்கின்றோம். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கான பாதுகாப்பிற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். பல இடங்களில் ஏற்படுகின்ற நிலநடுக்கங்கள், தீ விபத்துகள், ஏன் எங்களுடைய அண்டை நாட்டில் நிலவுகின்றது வெள்ளை பெருக்கு, இலங்கை மக்களுடைய பாதுகாப்பு, அந்த மழையினால் வெள்ள பெருக்கினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், இந்த வெள்ளத்தினால் இழந்த உயிர்கள், இவர்களை நினைத்து ஆண்டவரே இவர் அனைவரையும் அவருடைய ஆன்மாக்களையும் உடைய பாதத்தில் வைக்கின்றோம். இறந்தவர்கள் பிரிந்திருக்கின்ற குடும்பங்களுக்கு தேவையான ஆறுதலையும் தேற்றுதலையும் நிறைவாக அளித்தல். இது போன்று பல நாடுகளில் ஏற்படுகின்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய அன்பின் கரத்தினால் இரக்கத்தினால் மீட்டெடுத்து அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை, உடல் நலத்தை, உடல் சுகத்தையும் நிறைவாக தந்தருளும் ஆண்டவரே. உம்முடைய உதவி நாடி தேடி வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை உலகில் எந்த திசையில் இருந்தாலும் உமது அன்பின் கரங்களினால் அவர்களை அரவணைத்து காப்பாற்றி அவர்களை மீட்டருளும் ஆண்டவரே. இது இந்த வேளையில் நாங்கள் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும், எங்களிடத்தில் ஜெபிக்க சொல்லியிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேண்டுதல்களையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும் என்று நாங்கள் செய்ய போகின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் அறிந்து அவற்றுக்கு தேவையான எல்லா விதமான கிருபைகளை புரிந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் ஒன்றாக ஒன்று சேர்த்து தூயாவினுடைய துணையினால் இம்மாண்டு இயேசு கிறிஸ்துனுடைய வருகையினால் நாங்கள் பெற்றிட இந்த மன்றாட்டுக்களை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து செபிக்கின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.